செங்கொடி வேலி வேர் சுத்தி முறை. செங்கொடி வேலி இருக்குல்ல, அந்த கொடிவேலினுடைய வேர்களை வந்து நம்ம பொறிச்சிட்டு வந்து அதை காய வச்சு சுத்தி பண்ணணும். சுத்தி பண்ணி தான் மருந்துகளில் நம்ம சித்த மருத்துவத்தில் லேகியம் தயாரிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தணும். அப்படியே இந்த செங்கொடி வேலி வேர் வந்து சுத்தி பண்ணது தான் இது. சுண்ணாம்பு தெளிவு நீரில் ஊற வைக்கணும். சுண்ணாம்பு தெளிவு நீரில் ஊற வச்சு சுத்தி பண்ணணும். சுண்ணாம்பு தெளிவு நீரில் ஊற வச்சு எடுத்தது தான். சுண்ணாம்பு தெளிவு நீரில் 24 மணி நேரம் ஊற வச்சு நம்ம அப்படியே எடுத்து பூராத்தையும் அந்த வேரை வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்தோம்னா அந்த மாதிரி வேர் வரும். இந்த மாதிரி பட்டை, அந்த கொடிவேலி வேர் பட்டையை பூராத்தையும் எடுத்து இந்த மாதிரி சேகரித்து நல்லா அலசிட்டு காய வச்சு பவுட்ரு பண்ணி நம்ம கொடிவேலி வேர் எங்கே சேர்க்க சொல்லியிருக்காங்களோ சித்த மருத்துவத்தில் லேகியம், சூரணம், கொடிவேலி தைலம், இந்த மாதிரி நிறையா வந்து கேன்சர் கட்டிகளுக்கு, வெளியில் உள்ள கட்டிகளை கரைக்கிறதுக்கு, கொழுப்பு கட்டியை கரைக்கிறதுக்கு. இப்போ நம்ம தயாரிக்கிறது வந்து நரசிம்ம லேகியம் தயாரிக்கிறதுக்காக இந்த கொடிவேலி வேர், செங்கொடி வேலி வேர் அதில் சொல்லியிருப்பாங்க. அதனால் இப்போ தயாரித்து இதை ரெடி பண்ணி பக்குவப்படுத்திக்கிட்டு இருக்கோம். கொடிவேலி வேர் சுத்தி செய்யும் மக்கள் அனைவரும் இந்த மாதிரி கொடிவேலி வேர் எடுக்கிறவங்க இந்த மாதிரி பயன்படுத்தி சுத்தி பண்ணி தான் பயன்படுத்தணும். வைத்தியர்களெல்லாம் தெரியும், அவங்க பயன்படுத்துவாங்க. நான் இந்த மாதிரி தான் சுத்தி பண்ணி பல காலமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். நரசிம்ம லேகியத்துக்கும் சரி, புலிப்பாணி வைத்தியம் 500ல் ஒரு எண்ணெய் காய்ச்சுற முறை இருக்கும், கட்டியெல்லாம் கரைக்கிறதுக்கு. அந்த எண்ணெய் காய்ச்சுற முறைக்கும் இதே முறையில் தான் சுத்தி பண்ணி நான் பயன்படுத்தியிருக்கேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம்.